மதுரையில் மீனாட்சி அம்மனுக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் கல்யாணம் மிக அருமையாக நடக்கிறது. கல்யாணத்திற்கு ரிஷிகள், முனிவர்கள் என்று அனைவரும் வந்தார்கள். இதனால் மதுரை விழா கோலமாக காட்சியளிக்கிறது. திருமணம் முடிந்த பிறகு அனைவருக்கும் உணவு பரிமாறப்படுகிறது. அனைவரும் சாப்பிட்ட பிறகும் உணவுகள் நிறைய மிகுந்தது. இதை பார்த்த மீனாட்சி அம்மன் சிவபெருமானிடம் கூறுகிறார்கள். சிவபெருமான் தனது பூதகணங்களில் ஒருவரை அழைத்து மீதமுள்ள அனைத்து உணவுகளையும் உண்ணும்படி ஆணையிடுகிறார். பூதகணமும் உணவுகளை உண்ண ஆரம்பிக்கிறது. அனைத்து உணவுகளையும் உண்ண பிறகும் அவருக்கு பசி அடங்கவில்லை. வேலையாட்களும் உணவுகளை சமைத்துக் கொடுக்க மறுபடியும் உண்ண ஆரம்பிக்கிறார். ஆனால் பூத கணத்தின் பசி அடங்கவில்லை. இதை பார்த்த மீனாட்சி அம்மன் சிவபெருமானிடம் கூறுகிறார்கள். சிவபெருமான் தனது திரிசூலத்தினை தரையில் அடித்து ஒரு ஒரு குழியிலிருந்து உணவுகளை வரவைக்கிறார். அந்த உணவை பூதகணம் உண்ணவுடன் அவருக்கு பசி தீர்ந்தது. பிறகு தண்ணீரினை அருந்த ஆரம்பித்தார். அனைத்து நீர்களும் தீர்ந்தத போதும் அவருக்கு தாகம் அடங்கவில்லை. இதனால் சிவபெருமான் தனது தலையினை கீழே அசைத்து கங்கை நீரை தரையில் விடுகிறார். பூதகணம் அதை கைகளை வைத்து பருகியவுடன் அவருக்கு தாகம் தீர்ந்தது. இப்படி பூதகணம் கை வைத்து தாகம் தீர்ந்ததால் அந்த நதிக்கு வைகை என்று பெயர் வந்தது. மேலும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணத்தில் தான் வைகையை உருவானது.